அது ஒரு கிராமம். அங்கே ஒரு வீடு, ஊருக்கு ஒதுக்கு புறத்தில். அந்த வீட்டுக்கு ஒரு நாள் 3 பெரியவர்கள் வந்தாங்க. நீண்ட நேர பயணம் செய்த களைப்பு அவர்கள்ட்ட இருந்தது. அந்த வீட்டு பெண்மணி, உள்ளே வாங்க, என்னுடைய வீட்டுக்காரரும் வந்துடுவார், நீங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு அழைச்சாங்க. ஆண் மக்கள் இல்லாத வீட்டில் நாங்கள் உணவருந்த மாட்டோம், அதனால் உங்கள் வீட்டுக்காரர் வரும் வரை நாங்கள் திண்ணையில் காத்திருக்கிறோம் அப்படின்னாங்க. வயல் வேலைக்கு போயிருந்த கணவர் மாலையில் வீடு திரும்பினார். உடனே அவர் மனைவி திண்ணையில் உறங்கிக்கிட்டு இருந்த பெரியவங்கள்ட்ட சென்று, என் கணவரும் வந்துட்டாரு, சமையலும் ரெடியாக இருக்குது, இப்போ எந்த தடையும் இல்லை, வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஆனால் அந்த 3 பெரியவர்களில் ஒருத்தர் சொன்னார், நீங்கள் எங்களில் ஒருத்தரை மட்டும்தான் உள்ளே கூப்பிட முடியும், அதனால் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னார். பெண்மணிக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் அந்த பெரியவங்களில் ஒருத்தர் சொன்னார், என்னோட பெயர் உழைப்பு, இவர் பெயர் வெற்றி, அடுத்தவரோட பெயர் செல்வம். எங்களில் ஒருத்தரை நீங்கள் அழைக்க முடியும், யாரை அழைக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னார். வந்திருப்பவர்கள் வழிப்போக்கர்கள் அல்ல. உழைப்பு, செல்வம், வெற்றி என்ற மூன்றுக்கும் அதிபதியாக இருக்கும் தெய்வங்கள் வந்திருந்தது. ஆனால் அந்த பெண்மணிக்கு அது கொஞ்சம் புரிஞ்சது. வீட்டுக்காரர்கிட்ட சொன்னாங்க. வீட்டுக்காரர் என்ன சொன்னார், நம்ம செல்வத்தை கூப்பிடலாம், ஏன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு. மனைவி சொன்னாங்க, வேண்டாம், வெற்றி வேணும் நமக்குன்னு. 2 பேரும் மாறி மாறி பேசினாங்க. கடைசியில் தான் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அந்த மனைவியே சொன்னாங்க, நாம் உழைப்பை தாங்க கூப்பிடணும் அப்படின்னு. சரி, உன் இஷ்டத்துக்கு விட்டுறேன் அப்படின்னு வீட்டுக்காரர் சொல்ல, உழைப்பு யாரோ அவங்க உள்ள வாங்க அப்படின்னதும், அவர் உள்ள வாசலுக்கு தாண்டி கால் வைக்கும் பொழுதே பின்னாடியே வெற்றியும் அதற்கடுத்து செல்வமும், அதாவது அந்த மீந்தி இருக்கிற 2 பெரியவங்களும் உள்ளே வந்தாங்க. ஆக மொத்தமும் உள்ளே வந்துட்டாங்க. உங்களுக்கே கதை புரிஞ்சிருக்குமே. உழைப்பு என்கின்ற ஒன்று வந்துவிட்டால் பிறகு வெற்றி தான். வெற்றி என்பதை நீங்கள் அடைந்தீர்களானால் செல்வமும் வாய்க்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சார், நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன், வெற்றி வரலை அப்படின்னாதீங்க. உழைப்பை சீர்படுத்துங்கள். எப்படி உழைக்க வேண்டும் என்பது கூட இருக்கிறது. உழைத்தால் வெற்றி, வெற்றி பெற்றால் செல்வம்.